உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு வருடமாக இருக்க போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. சில பேர் பாத்தீங்கன்னா திடீர் விபத்துக்கள் ஏற்படும், திடீர்னு ஒரு லாட்ரி அடிக்கும், எங்களுக்கு கை கெட்டினதெல்லாம் வாய் கெட்ட மாட்டேங்குது, மிஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். அந்த நேரத்தை தீர்மானிக்கக்கூடிய அளவிற்கு நம்மளுடைய மனநிலை அந்த இடத்துல ஒத்துழைக்காது. மிகப்பெரிய அளவுல நஷ்டங்கள் இருந்து வெளிவருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. அந்த சஞ்சலத்தோட ஒரு மனக்குழப்பத்தோட சில ஸ்திரமான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படியே அடிமண்ணாக போயிடுச்சு, எந்த விதமான ஒரு தடையுமே இல்லை. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கிடுவோம். Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம newyear பலன், அதாவது 2025 புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரி இருக்க போகுது. newyear பிறந்தாச்சுனாலே எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் தான் இருக்கும். நமக்கு இந்த வருஷமாவது எல்லா ஒரு நன்மைகளும் கிடைக்காதா, ஒவ்வொரு வருடமும் நம்மளுடைய வளர்ச்சியை பத்தி தான் நம்ம எல்லோருமே யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அதிலும் ஒவ்வொரு ராசி என்பவர்களும் தன்னுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும், தன்னுடைய குடும்ப பிரச்சனைகள் தீரணும், தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய குழந்தைகள் அடுத்த ஒரு முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்ற மாதிரியான ஒவ்வொரு கட்டத்திலையும் அவரவர்களுடைய விருப்பத்தை இந்த புத்தாண்டு நமக்கு நிறைவேற்றாதா என்ற எதிர்பார்ப்பு எல்லோருக்குமே இருக்கும். அதே மாதிரிதான் இந்த 2025 புது வருடமும் மிக சிறப்பாக எல்லா ராசி என்பவர்களுக்கும் ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இந்த 2025 ஒரு அபரிமிதமான ஒரு வருடமாகவும் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல அந்த இறைவன் எல்லா வளங்களையும் கொடுத்து தன் நினைத்த காரியங்கள் எல்லாத்துலயுமே வெற்றி பெறுவதற்கு நாமும் அந்த இறைவனை நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் எப்படி இருக்க போகுதுன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த புத்தாண்டுல என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள், அவங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குன்றத அவங்களும் தெரிஞ்சுக்க உதவியா இருக்கும். நம்ம ஒவ்வொரு ராசி பலன்களா இப்போ பார்க்க போறோம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு 2025 புதிய வருடம் ஒரு நல்ல வருடமாக இருக்கிறதுக்கு நீங்க நல்ல பிரார்த்தனைகளை வச்சுக்கிட்டே வரீங்க. 2 வருடமாக நீங்க நிறைய ஒரு மனக்குழப்பத்துல இருந்தாலும் சிம்மராசி அன்பர்கள் நிறைய ஒரு பிரார்த்தனைகளை வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த தெய்வ பலம் மூலமாக தான் இந்த 2025 உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு வருடமாக இருக்க போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. சிம்ம ராசியை நம்ம இந்த வருட பலன்களை நிர்ணயிக்கும் போது 4 முக்கிய கிரகங்கள் அந்த வருட பலன்களை நிர்ணயிக்குது. யார் யாரெல்லாம் பார்க்கும்போது சனின்ற அந்த பாவ கிரகம், குருன்ற அந்த சுப கிரகம், அடுத்து பாத்தீங்கன்னா ராகு கேதுன்ற அந்த நிழல் கிரகமாகப்பட்ட அந்த சர்ப்ப கிரகங்கள் தான். இந்த 4 கிரகங்கள் தான் இந்த வருட பலன்களை தீர்மானிக்கிறது. அதை வச்சுதான் நம்ம இதை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். அதே சமயத்துல உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் இந்த 4 கிரகங்கள் தான் முக்கியமான ஒரு ஆளுமைகளாக இருக்கும். மற்ற மாத கிரகங்கள் எல்லாமே மாதத்திற்கு ஒரு முறை கோச்சார நிலவரப்படி மாறும் போது ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். அது தற்காலிகமாக தான் இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா திடீர் விபத்துக்கள் ஏற்படும், திடீர்னு ஒரு லாட்ரி அடிக்கும், திடீர்னு ஒரு யோகங்கள் வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது ஒரு 2 மாசத்துக்கு இருக்காது, திரும்பியும் பிரச்சனை தலை தூக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். அதுதான் அந்த மாத கிரகங்கள் செய்யறது. இதே இது இந்த வருட கிரகங்கள் பாத்தீங்கன்னா அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு தலையெழுத்து இதுதான் அப்படின்ற மாதிரி அந்த வருட கிரகங்கள் தான் அந்த பலனை நிர்ணயிக்கின்றன. இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு கால புருஷனுக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானாதி தான் இந்த சிம்ம ராசி என்பர்கள். பூர்வ கால புருஷனுக்கே பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய நீங்க சிம்ம ராசி என்பர்கள், உங்களுக்கு எந்த விதமான ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கை கெட்டினது எல்லாம் வாய் கெட்ட மாட்டேங்குது, அந்த மாதிரியா எல்லாம் கடைசி முடியிற தருவாயில இருந்தும் அது மிஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும் கடந்த 2 வருடங்களாக. ஏன்னா தனம் குடும்பம் வாக்குஸ்தானம்னு சொல்ற அந்த 2ஆம் இடத்துல உங்களுக்கு அந்த கேது பகவான் இருந்ததுனால இது எல்லாமே இந்த தடைகள் வந்திருக்கும். இப்போ அந்த கேது பகவான் மாறி உங்க ராசிக்கு வராரு. அந்த ராசியில வரும்போது சில சஞ்சலமான ஒரு விஷயங்கள், அதாவது சந்திரன் மேல கேது போகும்போதும் சந்திரன் மீது ராகு போகும்போதும் மிக ஒரு என்ன சொல்றது, நம்ம மனக்குழப்பமா இருக்கும். நம்மளுடைய நேரம் நல்லா இருந்தாலும் அந்த நேரத்தை தீர்மானிக்கக்கூடிய அளவிற்கு நம்மளுடைய மனநிலை அந்த இடத்துல ஒத்துழைக்காது. அததான் அந்த கிரகங்கள், நிழல் கிரகமாகப்பட்ட அந்த சர்ப்ப கிரகங்கள் தீர்மானிக்கிறது. அதனால இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு அந்த ராசியிலேயே கேது பகவான் பயணிக்கிறார். ஆனா இவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இவர்களுடைய 11ஆம் இடத்துல அந்த குரு பகவான் பயணிக்கிறார். லாபஸ்தானத்துல அந்த குரு பகவான் பயணிக்கும் போது இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம், காலபுருஷனுக்கு சிம்ம ராசி என்பவர்களுக்கு காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்துல அந்த குரு பகவான் பயணிக்கிறதுனால மிக பெரிய அளவுல நஷ்டங்கள் இருந்து வெளிவருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. அந்த குரு பகவான் 11ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய 3ஆம் இடத்தையும் பார்க்க போறார். 3ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்க போறார் அந்த குரு பகவான். அப்படி இருக்கும்போது அந்த குரு பகவானுடைய பார்வை எல்லாமே உங்களுக்கு நல்ல இடத்துல விழும்போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு உங்க ராசியின் மீது அந்த கேது போனாலும் அந்த சஞ்சலப்போட ஒரு மனக்குழப்பத்தோட சில ஸ்திரமான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த 2025. சிம்ம ராசியில 3 நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறீங்க. மகன் நட்சத்திர அன்பர்கள், பூரம் நட்சத்திர அன்பர்கள், உத்திரம் நட்சத்திர அன்பர்கள். இந்த மகம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய அன்பர்கள் கேதுவனுடைய ஆதிக்கம், தன்னுடைய வாழ்க்கையில தனக்காக எதையும் தீர்மானிச்சு செய்ய முடியாதவர்கள். எனக்கு இன்னைக்கு எனக்குன்னு ஒரு சொந்த வீடு வச்சுக்கிறேன், எனக்குன்னு ஒரு வேலை பார்க்கும்போது அங்க நான் எனக்கு பேரும் புகழும் எனக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு நீங்க எதுவுமே உங்களுக்காக தீர்மானிக்கப்படாது. உங்களை சார்ந்து இருப்பவர்களுக்கும் உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் தான் அந்த பேரும் புகழும், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு நல்ல மதிப்பும் உங்களை சார்ந்து இருப்பவர்களுக்கு தான் இருக்கும். உங்களுக்குன்னு வாழ்க்கையில எதுவுமே தீர்மானிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. இந்த 2024, அதாவது கடந்த வருடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு நிதி ரீதியாக, அதாவது பணம் ரீதியாக, வருமானம் ரீதியாக நிறைந்த சிக்கல்கள். ஏன்னா ஒரு ஒரு வருடத்திற்கு ஒரு முறை நீங்க வேலையை மாறிக்கிட்டே இருக்கிறீங்க. வேலையில ஒரு நிரந்தரம் இல்லாத வேலை, நிரந்தரம் இல்லாத வருமானம். சில பேர் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய படிப்பு படிச்சு வெளிநாட்டுல அங்க டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல, சூப்பர் மார்க்கெட்ல, அடுத்து குடோன்ல, வேர் ஹவுஸ்ல இந்த மாதிரி எல்லாம் வேலை பார்க்கக்கூடிய அபாயங்கள். MBBS படிக்கிறதுக்கு என்னுடைய குழந்தை வெளிநாடு போச்சு, அங்க முடிச்சாச்சு, இன்னும் அதற்குண்டான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கல. எப்படி டாக்டர் படிச்சவங்க அங்க ஒரு பார்ட் டைம் தொழிலா பண்ணிக்கிட்டு பார்ட் டைம் வேலையும் பார்த்துக்கிட்டு அங்க ஒரு அவங்களுக்கு உண்டான ஒரு வேலையும் பார்க்கக்கூடிய ஒரு தருணத்துல இருக்கிறீங்க. எப்படி ஒரு கொடுமையான விஷயம் பாருங்க. இங்க லட்ச லட்சமா உங்களுக்காக உங்க பெற்றோர்கள் அங்க உங்களுக்காக செலவு பண்ணும்போது அங்க உங்களுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேங்குது. அதுதான் சொன்னேன், இந்த மகம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுக்குன்னு நீங்க எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. இதே இது உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, அதே இடத்துல முடிச்சவங்க தான் கண்டிப்பா அவங்க செட்டில் ஆயிருப்பாங்க. நீங்க இன்னும் ஒரு செட்டில் ஆகாத ஒரு நேரத்துலதான் இருப்பீங்க. பூரம் நட்சத்திர அன்பர்கள், அந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இது எல்லாமே வேலை வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த 2025 இருக்க போகுது. இந்த பூரம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல 2025ல நீங்க வைக்கக்கூடிய ஒவ்வொரு காலடியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய அடியாதான் இருக்கும். ஏன்னா சுக்கிரனு உண்டான நட்சத்திரம் பூரம். அந்த பூரம்ன்றது பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே ரொம்ப லக்ஸுரியா வாழ்ந்திருப்பீங்க, ரொம்ப ஆடம்பரமா வாழ்ந்திருப்பீங்க. உங்களுக்காக அப்பா வந்து கடன் வாங்கி எல்லா ஒரு சுகமான ஒரு அனுபவங்களையும் கொடுத்திருப்பாரு. அப்படிப்பட்ட இந்த பூர நட்சத்திர அன்பர்களுக்கு கடந்த 2 வருடங்களாக உங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படியே அடிமண்ணாக போயிடுச்சு. எந்த விதமான ஒரு தடையுமே இல்லை. 4 வீடு 4 சொத்துக்கள் வச்சிருந்தீங்க, இன்னைக்கு நேரத்துக்கு ஒரு சொத்து கூட இல்ல. பிசினஸ்ல அவ்வளோ அடி, எவ்வளோ அடி வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு பிசினஸ்ல அடி வாங்கியிருக்கிறீங்க. வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா பூரம் நட்சத்திர அன்பர்கள் மிகப்பெரிய அளவுல அந்த வேலையில வருமான இழப்புகள். 10 வருஷமா ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, போன வருஷம் உங்களையே வெளியில அனுப்பிச்சிருப்பாங்க வேலை இல்லைன்னு சொல்லிட்டு. அது இந்த மாதிரியான ஒரு அனுபவங்களை பெற்ற இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025 நீங்க நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நேரம். எவ்வளவோ வருஷம் பிசினஸ் செஞ்சு அந்த பிசினஸ பாதியிலேயே விட்ட இந்த பூரம் நட்சத்திர அன்பர்கள் இப்போ அதுல ஒரு பிள்ளையார் சுழி போடுறதுக்கு உண்டான ஒரு நேரம், அந்த தொழிலை மீண்டும் தொடங்குவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த பூரம் நட்சத்திர அன்பர்கள் வேலை வாய்ப்புகள் அதிகமாக தேடி வரக்கூடிய நேரம், நிரந்தர வேலை வாய்ப்பு அதுதான் முக்கியம். நிரந்தர வருமானம், நிரந்தர வேலை வாய்ப்பு தான் இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த 2025 நிறைவேற போகுது. உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் சூரியனுக்கு உண்டான ஒரு நட்சத்திரம். அந்த சூரியன் எப்படி அந்த பிரபஞ்சத்திற்கு எல்லாத்திற்கும் வெளிச்சம் கொடுக்குதோ, இந்த சிம்ம ராசியில தான் சூரியன், சிம்ம ராசிக்கு அதிபதியும் சூரியன் தான். இந்த உத்திர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கும் அதிபதி அந்த சூரியன் தான். எப்படி அந்த பிரபஞ்சத்துக்கு எல்லாத்துக்கும் அந்த சூரியன் ஒளி கொடுக்குதோ, இதே மாதிரிதான் நீங்க உங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து மற்றவர்களுடைய வாழ்க்கையை விளக்கேற்றும் நபர்களாக தான் இருக்கிறீங்க. உங்களுக்குன்னு ஏதாவது பண்ணிருக்கிறீங்களா? எதுவுமே பண்ணலைங்க. இன்னைக்கு நேரத்துக்கு உங்க பேங்க் பேலன்ஸ் ஜீரோவா தான் இருக்கு. நீங்க உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த பேங்க் பேலன்ஸை நம்ம இன்க்ரீஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணும்? என்னுடைய வருமானம் மாதத்திற்கு நான் 2 லட்சம் ரூபாய் வாங்குறேன், ஆனா அந்த 2 லட்சம் ரூபாய் எங்க போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத விரயங்கள் எப்படியோ போயிட்டு இருக்குது என்னுடைய வருமானம். சில சமயத்துல நான் வேலை பார்த்து சேமிச்சு வச்சா கூட ஒரு வேலை இழப்பு வந்துருது, அந்த சேமிப்பு எல்லாமே அந்த நேரத்துல கரைஞ்சிருது. இப்படியாக இருக்கக்கூடிய இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025ல நீங்க உங்களுடைய ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஒரு முக்கியமான தருணம். அந்த கேது பகவான் உங்க ராசியில பயணிப்பதனால கண்டிப்பாக இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களும் இந்த 2025ல நீங்க உங்களுடைய ஆடம்பர செலவுகளை முழுமையாக குறைத்து கொண்டீர்கள்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வளர்ச்சின்றது இந்த காலகட்டத்துல இருக்கு. உங்களுடைய லாபமான ஒரு தொழில், அதாவது இது வரைக்கும் நட்டத்திலேயே போகக்கூடிய அந்த தொழிலாகப்பட்டது இந்த வருடத்துல ஒரு லாபத்தை சந்திப்பதற்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும். சிம்ம ராசி அன்பர்கள் நிறைய பேர் கடந்த காலத்துல விவாகரத்து ஆயாச்சு, விவாகரத்து ஆகி எங்களுக்கு அதற்குண்டான மறுமண வாழ்க்கை கிடைக்குமா அப்படின்னு தேடி கொண்டிருக்கின்ற, எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த 2025 ஒரு
நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கையில ஒளியேற்றக்கூடிய நபர் உங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஏன்னா கடந்த வருடத்துல இந்த சிம்மராசி அன்பர்கள் குடும்பத்தினால அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு, அதாவது நடு ரோட்ல நின்ன ஒரு நிலைமைகள்லாம் நிறைய பேர் அனுபவிச்சிருக்கிறீங்க. அதை நினைச்சு பார்த்தாலே எனக்கே மனசெல்லாம் கூசுது மேடம். அந்த அளவிற்கு மிக பெரிய பெரிய கொடுமைகளை அனுபவித்து வந்த இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பம் ரீதியான நல்ல நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள், திருமண வாழ்க்கை, குழந்தை பேரு, இப்படி பலவிதமான ஒரு அனுபவங்களை பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரம் இந்த சிம்ம ராசி பெண்களுக்கு. சொந்தமாக வீடுகள் உங்களுடைய பெயர்ல வாங்கக்கூடிய ஒரு நேரம், சொத்துக்கள் வாங்குவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி பெண்களுக்கு இந்த வருடம் முழுமையான ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போது. உங்களுடைய இந்த சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால திருமண முயற்சிகளை சில தடைகள் இருந்தாலும் அதற்குண்டான பரிகாரங்களை நீங்க இந்த வருடம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அந்த திருமண வாழ்க்கை ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி திருக்கணிதப்படி 2025 நான் கணிச்சு சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.